நல்ல விஷயம் நடக்கும்போது அதுக்கு karma சம்மந்தம் இல்லை, கெட்ட விஷயம் நடக்கும்போது மட்டும் அதுக்கு karma சம்மந்தமா? அப்போ உங்களோட மனநிலையில எப்படி இருக்கு?
<laughs>
நல்லது நடந்தா அது உங்களால, கெட்டது நடந்தா அதெல்லாம் கிரகத்தால.
<laughs> ம்.
ஏன்னா பழி போடுறதுக்கு ஒண்ணு வேணும்ல.
ஆமா.
நல்லதும் கெட்டதும் மற்றவங்களால இல்லை, நல்லதும் கெட்டதும் நம்மளால மட்டும்தான்.
நம்மளால.
சூரியன் karma விட்டுருங்க, எந்த கர்மாவாலையும் நல்லது கெட்டது ஜாதகருக்கு கிடையாது.
ம்.
கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம பதிவு அவங்க ஜாதகத்தினுடைய எல்லை என்னன்னு தெரியாம தேவையில்லாத விஷயத்துல இன்வால்வ் ஆகுறாங்க பாருங்க. ஒரு சின்ன இஷ்யூ நீங்க போறீங்க, அந்த அது வந்து பதினஞ்சு ரூபாயில முடிய வேண்டிய இஷ்யூ வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துல கொண்டு போய் விடுது அப்படின்னா அப்ப அது ஸ்கேம் தானே.
ஸ்கேம் தான்.
சொல்றவங்க அதை கரெக்டா சொல்லியிருந்திருக்கணும். சொல்ல வேண்டியவங்க கரெக்டான டைம்ல அதை சொல்லலைன்னா முதல் போட்டு ஒருத்தர் கம்பெனி ஆரம்பிப்பாரு, அது வேற. ஆனா அந்த கம்பெனிக்கு சிஇஓன்னு ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பாரு. ஆக்சுவலா ஒரு ஒரிஜினல் ஓனர் கிடையாது, முதலாளி மாறி. அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு வீட்டு அதிபதியில யாராச்சும் ஒருத்தராவது அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆறு பத்து இந்த ரெண்டு பாவத்துல ஒரு பாவத்து கூடவாவது பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், Shani Karma அப்படின்னா என்ன, புதன் karma அப்படின்னா என்ன அப்படின்றது ஒரு தெளிவான விளக்கமா இதுக்கு முந்தின பதிவுகள்ல பார்த்தோம். அதுக்கு அடுத்ததா சூரிய karma அப்படின்றது, சூரிய karma இருந்தாலே வாழ்க்கையில வந்து நிறைய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயமுறுத்திட்டு இருக்காங்க சார்.
சூரியன் karma இருந்தா பிரச்சனை வருமா?
ஆமா, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையே புரட்டி போடும், ஒரு நல்ல விஷயம் நடந்தா அடுத்த செகண்டே கெட்ட விஷயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க.
என்ன பிரச்சனை? அம்மா, ஒரு இல்லை இல்லை ஒரு மனுஷனுக்கு வயிற்று வலி வந்தா கூட தான் புரண்டு படுத்துப்பாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சூரியன் karma பிரச்சனைன்னு சொல்றாங்களே, என்ன பிரச்சனைன்னு சொல்லணும்ல, என்ன பிரச்சனை அதை சொல்லுங்க.
ஆமா, அதுதான் சார் அவங்க சொல்ற விஷயம் என்னன்னா, இப்போ எனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு சரிங்களா, எனக்கு சந்தோஷப்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா அடுத்த ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷத்துல ஏதோ ஒரு துக்கப்படுற மாதிரி விஷயம் நடக்கும்.
ஆ சரி
இப்படி மாறி மாறி நடக்கும்.
சரி, அப்ப அப்ப நல்ல விஷயம் நடந்தது எந்த கர்மாவால?
உங்க
நல்ல விஷயம் நடக்கும்போது அதுக்கு karma சம்மந்தம் இல்லை, கெட்ட விஷயம் நடக்கும்போது மட்டும் அதுக்கு karma சம்மந்தமா? அப்போ உங்களோட மனநிலையில எப்படி இருக்கு?
<laughs>
நல்லது நடந்தா அது உங்களால, கெட்டது நடந்தா அதெல்லாம் கிரகத்தால.
<laughs> ம்.
ஏன்னா பழி போடுறதுக்கு ஒண்ணு வேணும்ல.
ஆமா,
நல்லதும் கெட்டதும் மற்றவங்களால இல்லை, நல்லதும் கெட்டதும் நம்மளால மட்டும்தான்.
நம்மளால. ம்.
நம்மளை மீறி ஒன்று நடக்குது அப்படின்னா ஒன்று அதுக்கு அதுக்கு இதுக்கு முன்னாடி அதுக்கு விதை நம்ம போட்டிருப்போம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளோட தாத்தா பாட்டி போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? மற்றவங்க போட்ட விதைக்கு நான் ஏன் சார் அறுவடை பண்ணணும் அப்படின்லாம் கேட்கக்கூடாது. தாத்தா பாட்டி அப்பா அம்மாவோட கொடுத்த உடம்பு தான் இது. நம்மளுடைய டிஎன்ஏ, நம்மளுடைய கலர் காம்ப்ளெக்ஷன்ல இருந்து எல்லாமே வந்து நம்மளுடைய ஜெனட்டிக்கலுடைய கண்டினியூட்டியாக தான் இருக்குது. நம்ம வாழ்றது அவங்களோட இடத்துல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம்.
ஆமா. ம்.
ஓகேங்களா? அப்போ அவங்களோட வினையை நம்ம தொடர்ந்து சுமந்து தான் அவனை, வேற வழியே கிடையாது.
ம்.
சரிங்களா? சூரியன் கர்மாவால நல்லது கெட்டது சூரியன் Karma விட்டுருங்க, எந்த கர்மாவாலையும் நல்லது கெட்டது ஜாதகருக்கு கிடையாது.
ம்.
கையை காலை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம அவங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம பதிவு அவங்க ஜாதகத்தினுடைய எல்லை என்னன்னு தெரியாம தேவையில்லாத விஷயத்துல இன்வால்வ் ஆகுறாங்க பாருங்க.
ம்.
எந்த விஷயத்தை செய்யக்கூடாதோ அந்த விஷயத்தை செய்யறாங்க பாத்தீங்களா, அதனாலதான் தேவையில்லாத பிரச்சனைங்க வரும். சூரியன் Karma ஒருத்தருக்கு இருக்கா, அஸ்வினி ஆயினி அனுஷம் புரட்டாதி இந்த நான்கு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சூரியன் Karma இருக்குது. இந்த நான்கு நட்சத்திரத்துல பிறந்தவங்க யாராக இருந்தாலும் அவர்கள் அவர்களுடைய தந்தை தந்தை வழி உறவு, அந்த உறவை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிக்கிறது நல்லது. பேலன்ஸ் பண்ணிக்கிறதுனா எப்படின்னா, ரொம்ப ஒட்டவும் கூடாது, ரொம்ப வெட்டவும் கூடாது. லிமிட் அவ்வளவுதான். ரொம்ப ஒட்டக்கூடாது, அதே சமயம் ரொம்ப வெட்டிடவும் கூடாது.
வெட்டிடவும் கூடாது. ம்.
ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குல்ல, அதுவும் தந்தை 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 வழி உறவு மூலியமா தான் வரும்.
ஆமா.
அவங்களுக்கு நடக்கக்கூடிய மிக துயர சம்பவம் இருக்கு பாருங்க, கெட்ட ஆப்புன்னு சொல்லுவாங்க, அதுவுமே அப்பா அப்பா ஃபேமிலி மூலியமா தான். கெட்டதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வாய்ப்பு, நல்லதுக்கான வாய்ப்பு. ஏன்னா வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நாம தான், ஓகேங்களா? சூழல் கிடையாது, அதை அக்செப்ட் நம்ம தான் பண்றோம், இல்லை ரிஜெக்டும் நம்ம தான் பண்றோம், கரெக்டுங்களா? நல்ல வாய்ப்பு கெட்ட வாய்ப்பு, இது ரெண்டுத்துக்குமான வாய்ப்பும் தந்தை தந்தை வழி குடும்பத்தின் மூலியமா தான், அப்பாவோட லிங்க் மூலியமா தான் அவங்களுக்கு வரும். ஸோ அப்போ இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களும் அப்பாவிடமும் சரி, அப்பாவோட குடும்பத்திடமும் சரி, அப்பா மூலியமா கிடைக்கக்கூடிய கான்டாக்டிடமும் சரி, இவங்க நடுநிலையாக இருக்க வேண்டும். நியூட்ரலா இருந்துக்கணும், ஓகேங்களா? கண்மூடித்தனமா அவங்கள நம்புறதோ, கண்மூடித்தனமா இல்லை இவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை ஒதுக்குறதோ கூடாது. இந்த விஷயம் மட்டும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களும் மருத்துவர்கிட்ட முதல்ல கவனத்தோட இருக்கணும். இவங்க நோயை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. முதல்ல நோய்க்கு டாக்டர்னு ஒருத்தர் வராரு பாருங்க, கமர்ஷியல் டாக்டர், இதுக்கு இவ்வளவு செலவாகும், இதுக்கு ஆப்ரேஷனு, உங்களுக்கு இதெல்லாம் பண்ணணும், இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பில்லை போடுங்கன்னு சொல்லிட்டு போறாரு பாருங்க.
ம்.
முதல்ல அவங்க கிட்ட தான் இவங்க எச்சரிக்கையோடு இருக்கணும். மெடிக்கல் மெடிக்கல் ஸ்கேம்ல போய் மாட்டக்கூடாது,
ஏன் சார் என்ன காரணம்? ஓ! ஓகே. ம்.
ஓகேங்களா? மெடிக்கல் ஸ்கேம்ல வந்து இவங்க போய் மாட்டக்கூடாது. சிக்கி போயிட்டு அப் போயிட்டு சிக்கிட்டாங்கன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது, ஓகேங்களா? அதுக்கும் ஜாதக அமைப்பெல்லாம் இருக்குது. நான் சும்மா அந்த நட்சத்திரங்களுக்கு பொதுவாக தான் சொல்றேன்.
பொதுவா சொல்றீங்க. ம்.
அதுக்கு ஜாதக அமைப்பு இருக்கு. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்லயே கேது இருக்கிறது, ஆறாம் அதிபதியே அஸ்வினி ஆயிலும் அனுஷம் புரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறது, ஆறு பன்னெண்டோட சேர்ந்து இருக்கிறது. இந்த மாதிரி ஜாதகம் இருந்துச்சுன்னா இன்னும் மோசம்.
ம்.
இந்த நட்சத்திரத்துல பிறந்து நான் சொன்ன மாதிரி ஜாதக அமைப்பு இருந்துச்சுன்னா அது இன்னும் மோசம்.
ம்.
அவங்க வந்து இந்த மெடிக்கல் ஸ்கேம்ல சிக்கக்கூடாது.
ம்.
சிக்கினாங்கன்னா ஒட்டுமொத்த சொத்தும் போயிடும், ஆஸ்பத்திரிக்கே எழுதி வைக்கிற மாதிரி ஆயிடும்.
அப்பா!
புரிஞ்சுதுங்களா? ஓகே, அது அந்த மாதிரி தான். இப்போ நீங்க ஒரு சின்ன இஷ்யூ நீங்க போறீங்க, அந்த அது வந்து பதினஞ்சு ரூபால முடிய வேண்டிய இஷ்யூ வந்து ஒரு பதினஞ்சு லட்சத்துல கொண்டு போய் விடுது அப்படின்னா அப்போ அது ஸ்கேம் தானே.
ஸ்கேம் தான்.
சொல்றவங்க அதை கரெக்டாக சொல்லியிருந்துருக்கணும். சொல்ல வேண்டியவங்க கரெக்டான டைம்ல அதை சொல்லலைன்னா
ம். பிரச்சனை தான் வரும்.
இவ் இவ்வளோதாங்க விஷயமே, ஓகேங்களா? ஸோ அப்போ அந்த அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் ஒழுங்காக ஹேண்டில் பண்ணிட்டாங்க அப்படின்னா கொஞ்சம் தேவையில்லாத விஷயங்களை வந்து தவிர்த்துக்கலாம். ஸோ இந்த நான்கு நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க ஆரோக்கிய கோளாறு வந்ததுக்கு அப்புறமா இந்த டாக்டர் நல்லவரா, அந்த அந்த ஹாஸ்பிட்டல் நல்லதா இல்லையான்னு போய் தேடுறதுக்கு முன்னாடி உடம்பு நல்லா இருக்கும் பொழுது, மனது நல்லா இருக்கும் பொழுதே ஹெல்த் டிப்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இவங்களே கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. ஸோ அவங்களுக்கு அவங்களே டாக்டராக இருக்கிறது மிக மிக நல்லது.
நிச்சயமா சார். சூரிய Karma இருக்கிறவங்களுக்கு இந்தந்த தொழில்கள்லாம் வரும் அப்படின்னா எதை சார் சொல்லலாம்?
அந்தந்த துறைங்களாம் இல்லை இல்லைம்மா, நான் சூரியனுக்கான துறை வந்து மருத்துவத்துறை, சூரியனுக்கான துறை வந்து நிர்வாகத்துறை.
மருத்துவத்துறை தான்.
இந்த அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்கிறாங்க இல்லையா, பிபிஏ எம்பிஏ, ஒரு மேனேஜரு, டீம் லீடரு, அதாவது ஒரு ஒரு விஷயத்தை நீ கவர்ன் பண்றதுன்னு இருக்குல்ல, ஓகேங்களா? தலைமை பொறுப்புன்னு வச்சுக்கிட்டாலும் சரி, லீடிங் வச்சுக்கிட்டாலும் சரி, அதெல்லாமே உங்களுக்கு வந்து சூரியன் Karma. ஸோ மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம் எல்லாமே உங்களுக்கு வந்து சூரியன் Karma. அதை விட ரொம்ப முக்கியம் மருத்துவ மருத்துவ சம்மந்தப்பட்ட விஷயம் சூரியன் Karma. அப்பாவோட தொழிலை நீங்கள் கண்டினியூ பண்ணுறீங்கன்னா அது சூரியன் Karma. ஸோ இப்போ இந்த மூன்று விதமான தொழிலையும் நீங்கள் செய்யணும்னா அதுக்கு முதல்ல உங்களுடைய ஜாதகத்தில் அனுமதி இருக்கணும். நீங்கள் அஸ்வினி ஆயிலையும் அனுஷம் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்துட்டீங்க அப்படின்றதுக்காக நீங்கள் அந்த தொழில் எடுத்து பண்ண முடியாது. ஃபர்ஸ்ட் உங்களோட ஜாதகத்தில் அதுக்கு அனுமதி இருக்கணும், அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்போ ஜாதகத்தை பார்த்து நீங்கள் அது செய்யலாமா வேண்டாமா, அந்த துறைக்குள்ள போகலாமா வேண்டாமான்னு கேட்டு செய்யறது நல்லது. ஆமாம், ஏன்னா அதற்கான அனுமதி இல்லை. இல்லாத பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கான முட்டிட்டு இருப்பீங்க, மோதிட்டு இருப்பீங்க. கடைசி வரைக்கும் இந்த கதவு திறக்கவே இல்லைன்னா உங்களுடைய நேரமும் வாழ்க்கையும் வேஸ்ட் வேஸ்ட் இல்லை, ரொம்ப வீணாக போயிடும்.
வேஸ்டா தான் போகும். ம்.
அப்படி வீணாக போகிறத தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இவங்களுக்கான துறை அப்படின்னா மருத்துவத்துறையா மட்டும்தான் இருக்குமா சார்?
நம்பர் ஒன் மருத்துவத்துறை, அதுக்கப்புறமா நிர்வாகம் சம்மந்தப்பட்ட துறை.
ம்.
இன்னொன்று சொல்லலாம், ஆனால் அது சொன்னால் கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும், அரசியல், பாலிடிக்ஸ், ஓகேங்களா?
அரசியல் துறை. ம்.
அதுக்கு அடுத்தபடியாக வந்து அப்பாவோட தொழில், ஓகேங்களா? இந்த நான்கும் வந்து சூரியனுக்கு வந்து மெயின். இந்த நான்கு விஷயங்களும் சூரியன் கர்மாவுக்கு வந்து மெயின். ஏன்னா சூரியனுக்குன்னு தனிப்பட்ட துறை கிடையாது, எல்லாத்தையும் நிர்வாகம் பண்ணுறது அவங்களுடைய வேலை, ஓகேங்களா? உட்கார்ந்த இடத்துல வேலை வாங்குறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அவங்களுடைய வேலை. ஒயிட் காலர் ஜாபுக்கும் ஒயிட் காலர் ஜாப், அந்த ஒயிட் காலர் ஜாப் பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு பாஸ் ஒருத்தர் இருப்பார் பாருங்க. இப்போ முதல் போட்டு ஒருத்தர் கம்பெனி ஆரம்பிப்பார், அது வேற. ஆனால் அந்த கம்பெனிக்கு சிஇஓன்னு ஒருத்தர் வந்து உட்காந்துருப்பாரு. ஆக்சுவலாக அவர் ஒரிஜினல் ஓனர் கிடையாது, முதலாளி மாறி முதலாளியா ஒரு முதல் போட்ட முதலாளி அந்த ப்ரெஷர் அவரால் சுமக்க முடியாது. அந்த ப்ரெஷருக்கு பதிலாக நீ அந்த ப்ரெஷரை சுமந்துக்கோ, உனக்கு நான் கோடி கோடியாக சம்பளம் கொடுத்துட்றேன், ஆனால் வந்து எனக்கு நீ வந்து நான் ஐநூறு கோடி போட்டேன்னா எனக்கு எனக்கு அஞ்சாயிரம் கோடி ரூபாய் எனக்கு லாபம் வேணும் அப்படின்னு ஒருத்தர் கேட்டார் அப்படின்னா அவர் சேர்மேனு அந்த சீட்டில் உட்கார்றாரு பாருங்க, முதலாளி சீட்டில் உட்கார்றாரு பாருங்க சிஇஓ, அவரெல்லாம் சூரியன் Karma. புரியுதுங்களா? இப்போ சிஇஓ அல்லது அந்த மேனேஜ்மெண்ட் அந்த முதலாளி சீட்டில் எம்டின்ற சீட்டில் ஒருத்தவங்க உட்கார்றாங்க அப்படின்னாலே அவங்களுடைய ஆறு பத்து இந்த ரெண்டு பாவத்துல ஏதாச்சும் ஒரு பாவத்து கூடவாவது கேது தொடர்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா இந்த ரெண்டு வீட்டு அதிபதியில யாராச்சும் ஒருத்தராவது அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் புரட்டாதியில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஆறு பத்து இந்த ரெண்டு பாவத்துல ஒரு பாவத்து கூடவாவது பன்னிரெண்டாம் பாவம் தொடர்பு இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாவ தொடர்பு, இதெல்லாம் சூரியன் கர்மாவுக்கான காரணிகள்.
இப்ப சூரிய Karma இருக்கிறவங்களுக்கு பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஏதாவது குணாம்சங்கள் இருக்கா சார்?
அதுதான் நான் ஏற்கனவே சொன்னேனே, தந்தை வழி தந்தை தந்தை மூலியமாக கிடைக்கக்கூடிய விஷயங்களை நடுநிலையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கண்மூடித்தனமாக நம்புவதோ ஒதுக்குவதோ கூடாது. மூட நம்பிக்கை கூடாதுதான். அந்த மூட நம்பிக்கையை விட மோசமானது எது தெரியுங்களா? மூட அவநம்பிக்கை. எனக்கு ஒரு விஷயத்தை பத்தி தெரியாது, தெரியாதப்ப நான் அதை பத்தி கமெண்டே பண்ணக்கூடாது, ஓகேங்களா? தெரியாதப்ப அதை நான் உண்மைன்னு ஏத்துக்கல, ஓகே, புட்சால்தனம். தெரியாம அதை பத்தி அதை பொய்ன்னு சொல்லக்கூடாதுல்ல, கரெக்டுங்களா?
ம். ஆமா.
அப்போ அதை பத்தி ஆராய்ந்து சொல்லணும், எந்த அளவுக்கு அது உண்மை இல்லை, எந்த அளவுக்கு பொய்ன்னு ஆராய்ச்சி பண்ணணும். அந்த ஆய்வு செய்கின்ற மனப்பான்மை இந்த இந்த இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்களுக்கு இருக்கணும். அது மருத்துவத்துக்கும் சரி, அப்பா அப்பா சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, நிர்வாக சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கும் சரி, இதுல எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஆய்வுன்றது மற்றவங்களை விட இவங்களுக்கு வந்து ஆய்வு நோக்கம் வந்து ஜாஸ்தியா இருக்கணும். அப்படி இருந்தாதான் இந்த நான்கு காரணிகள் மூலியமா இவங்க ஏமாறாம இருக்க முடியும், நல்லதை மட்டும் பெற முடியும்.
அவ்வளோதான்.
ஏன்னா அதை தாண்டி போயிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, கண்மூடித்தனமா இன்னைக்கு வந்து இன்னைக்கு விட்டுருங்க, நீங்க வந்து வாய் வழியா சொல்ற எதையுமே இன்னைக்கு நீங்க கண்மூடித்தனமா நம்ப முடியாது. அந்த காலம் இது கிடையாது. ஓகேங்களா? இன்னைக்கு எல்லாமே டாக்குமெண்டட் அப்படின்றது ஆயிடுச்சு. சரிப்பா, நம் நம்முடைய நம்முடைய தாத்தா பாட்டி இருக்காங்க, அவங்க இப்போ நம்ம தவறிட்டாங்க, அவங்க ப்ராப்பர்ட்டியை நம்மளால டைரெக்டாக எடுத்துக்க முடியாது. அதுக்கு முன்னாடி வாரிசு சான்றிதழ் நமக்கு வேணும், நம்ம அப்பாவுக்கு வேணும், கரெக்டுங்களா? அதை கொண்டு போய் அவங்க வந்து என்ன சொல்றது, பேங்க்லேயோ அல்லது ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயோ கொண்டு போய் காமிச்சு, அப்படியே காமிச்சாலும் அவங்க நம்புவாங்களா? சரி, அவங்க இறந்துட்டாங்கன்றதுக்கு சான்றிதழ் கொடுங்கன்னு கேட்பாங்க. டெத் சர்டிஃபிகேட் வேணும், அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட் இல்லை அட்லீஸ்ட் டெத் சர்டிஃபிகேட்டாவது கொடுங்கம்பாங்க. உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வேணும், நீங்கள் அவங்களுக்கு புள்ளன்றதுக்கு ஆதாரங்கள்லாம் கொடுங்க அப்படிம்பாங்க. கரெக்டுங்களா? அப்போது நம்ம அப்போ ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜருக்கே வந்து உங்களுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கும் பொழுது நாம் வந்து கண்மூடித்தனமாக நமக்கு என்ன karma இருக்குதோ அது சம்மந்தப்பட்ட ஆட்கள் கிட்ட நம்ம கண்மூடித்தனமாக போய் விழுறதுன்றது தப்பு இல்லை, ஓகேங்களா?
தப்பு தான். ம்.
அதே மாதிரி கண்மூடித்தனமாக நம்ம ஒருத்தர் இவரை கெட்டவர்னு சொல்லிட்டு நம்ம மைண்டில் ஒரு வெஞ்சன்ஸ் வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நல்லதே சொன்னாலும் அது நமக்கு தப்பாக தான் படும். ஓகேங்களா? ஏன்னாமா யார் மூலியமா நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், யார் மூலியமா நமக்கு வந்து கெடுதலுக்கான வாய்ப்பு கிடைக்கும் நமக்கு தெரியாது. அது படுற டைம்ல தான் தெரியும்.
தெரியாது. ஆமா.
இந்த karma வந்து அதை முன்னாடியே, ஓ இந்த ஆட்கள் கிட்ட நல்ல விஷயத்துக்கும் கெட்ட விஷயத்துக்கும் கவனத்தோட இருங்க, நல்ல விஷயத்தை விட்டுறாதீங்க, கெட்ட விஷயத்தை எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு ஃபில்டர் காரணி மட்டும்தான் இது.
நிச்சயமா சார். இப்ப சூரியன் karma அப்படின்னா என்ன? சூரியன் கர்மாவுக்கான தொழில்கள்லாம் இதுதான். அப்போ உங்க எல்லையை தாண்டி போகாத வரைக்கும் உங்களுக்கு நல்லது. எல்லையை தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா அதனுடைய விளைவுகளை நீங்க தான் அனுபவிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழகான பதிவு கொடுத்திருக்கீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.